sundar c பேய் கிட்ட மாட்டலப்பா, பேய் தான் sundar c கிட்ட மாட்டிக்கிச்சு இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு Aranmanai 4 வந்து ரிலீஸ் ஆயிருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்றத வந்து பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பமாகுதுன்னா, இந்த படத்துல வந்து sundar c ஒரு வக்கீலா வந்து வராரு. இவரோட தங்கச்சியா தமன்னா வந்து வராங்கங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருமே வந்து பேசிக்காம இருக்காங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, தமன்னா வந்து வீட்டை விட்டு ஓடி வந்து லவ் மேரேஜ் வந்து பண்ணிடுறாங்க. இதனால குடும்ப பிரச்சனைனால அண்ணன் தங்கச்சி பேசாம வந்து இருக்காங்க. ஆனா ஒரு நாள் என்ன ஆயிடுதுன்னா, தமன்னாவோட வீட்டுக்கார் வந்து ஜாகிங் பண்ண வரும்போது மர்மமான முறையில வந்து இறந்து போயிடுறாரு. இதை வந்து பார்த்த உடனே தமன்னாவும் வந்து தூக்குல மாட்டி வந்து இறந்து போயிடுறாங்க. அதை பார்த்த உடனே அவங்களோட மொத குழந்தை வந்து அம்மா இறந்து போன அதிர்ச்சியில வந்து கீழே விழுந்து அடிபட்டு கோமாக்கு வந்து போயிடுறாங்க. இந்த ஒரு விஷயம் எல்லாமே வந்து sundar cக்கு வந்து தெரிய வருது. உடனே வந்து பாத்தீங்கன்னா தமன்னா வீட்டுக்கு போய் வந்து பாக்குறாங்க. ஆனா அந்த மாதிரி பார்க்கும்போது sundar c வந்து என்ன நினைக்கிறாருன்னா, கண்டிப்பா என்னோட தங்கச்சி வந்து தற்கொலை எல்லாம் வந்து பண்ணிருக்க மாட்டா, இந்த ஒரு மரணத்துல ஏதோ மர்மம் இருக்கு, நான் வந்து அதை கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பலவித முயற்சிகள் வந்து பண்றாரு. அந்த மாதிரி வந்து முயற்சி பண்ணும்போது இதுக்கு ஒரு சில அமானுஷ சக்திகள் தான் வந்து காரணம் அப்படின்னு வந்து தெரிய வருது. இது மட்டும் இல்லாம இதை தொடர்ந்து நிறைய கொலைகள் வந்து நடக்குது. அந்த கொலை நடக்கும் போதெல்லாம் ஒவ்வொரு தடவையும் ஒரு சாமியார் வந்து வராரு. அப்ப என்ன வந்து சந்தேகப்படுறாங்கன்னா, இந்த சாமியார் தான் இந்த கொலைக்கு காரணமா அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்படுறாங்க. உண்மையிலே அந்த கொலைக்கு வந்து சாமியார் தான் காரணமா, இல்ல வேற என்ன வந்து காரணம், பேயோட நோக்கம் என்ன, எதனால தொடர்ந்து இந்த கொலைகள் வந்து நடக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கிறது தான் இந்த படத்தோட மீதி கதையா வந்திருக்குங்க. உண்மையிலே இந்த ஒரு படத்தை வந்து பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி வந்த அரண்மனை சீரீஸ்ல வந்து இந்த படம் வந்து ஒரு பெஸ்டான படம் அப்படின்னு வந்து சொல்லாங்க. ஏன்னா இந்த படம் போனதே தெரியல. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் வந்து ரொம்ப ஃபாஸ்டா வந்து மூவ் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து இந்த படத்தோட மேக்கிங் வந்து சூப்பரா வந்துருந்துச்சு. இதனால இந்த படம் வந்து மற்ற படத்தோட கம்பேர் பண்ணும்போது இந்த படம் வந்து சூப்பரா வந்துருந்துச்சுங்க. இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் என்னன்னா, தமன்னாவோட ஆக்டிங் தாங்க. வேற லெவல் ஆக்டிங்கை வந்து இந்த படத்துல வந்து கொடுத்துருக்காங்க. எப்பயுமே தமன்னாவை பொறுத்த வரைக்கும் கிளாமரா ஒரு நடிகையா தான் வந்து வருவாங்க. ஆனா இந்த படத்துல ஒரு நல்ல அம்மாவா வந்து நல்ல குழந்தைங்களுக்கு தாயா வந்து ஒரு சூப்பரான ஆக்டிங்கை வந்து வெளிப்படுத்திருக்காங்க. அதை வந்து ஸ்கிரீன்ல பார்க்கும்போது வந்து ரொம்ப சூப்பரா வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த படத்தோட கிளைமேக்ஸ் வந்து பயங்கர கூஸ் பம்ஸா வந்துருந்துச்சுங்க. ஏன்னா இந்த படத்துல கிளைமேக்ஸ் எடுத்த விதமாகட்டும், எடுத்த இடமாகட்டும், அந்த கிளைமேக்ஸ்ல வந்து ஒரு சாங்கெல்லாம் வந்து வருது. அதை எல்லாத்தையும் ஓவராலா வந்து பார்த்து படத்தை வந்து முடிக்கும் போது ஒரு கூஸ் பம்ஸோட வந்து இருக்கு. இதுதான் வந்து இந்த படத்துக்கு மிகப்பெரிய பாசிட்டிவா வந்திருக்கு. இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், எங்க அரண்மனை படனாலே ரெண்டு விஷயம் இருக்கும், ஒன்னு பேய் இருக்கும், இன்னொன்னு காமெடி இருக்கும். பேயை பத்தி சொல்லிட்டீங்க, காமெடி எப்படி இருக்கு அதை முதல் சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்கலாம். இந்த படத்துல வந்து காமெடி சீன்ஸ் ஒரு சில இடத்துல ஒர்க் அவுட் ஆயிருக்கு, ஒரு சில இடத்துல ஒர்க் அவுட் ஆகல அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஒரு சில சீன்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. என்னன்னா சாக்கு அடிக்கிற மாதிரி ஒரு சீன் வந்து வரும், அது ரொம்ப சூப்பரா வந்திருக்கு. அதுல தேட்டரே வந்து விழுந்து விழுந்து சிரிச்சிருப்பாங்க. அதே மாதிரி இன்னொரு சீன் தாங்க செம்ம காமெடியா வந்துருந்துச்சு. என்னன்னா யோகி பாபு, கோவை சரளா இவங்கெல்லாம் சேர்ந்து பேயை விரட்ட வந்து போவாங்க.
அப்ப வந்து பேயை விரட்ட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவை சரளா வந்து தொடப்பக்கட்டையை வச்சு ஒண்ணு பண்ணிட்டு இருப்பாங்க. அதை வந்து பார்க்கும்போது விழுந்து விழுந்து சிரிக்கிற மாதிரி தாங்க வந்து இருந்துச்சு. இந்த ரெண்டு காமெடி சீன்ஸ் தான் நல்லா இருந்துச்சே தவிர மற்றபடி பல இடத்துல வந்து காமெடி சீன்ஸ் வந்து ஒர்க் அவுட் ஆகல. இது ஒர்க் அவுட் ஆகாம இருந்ததுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த படம் ஃபுல்லாவே விறுவிறுப்பா பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா வந்து போய்கிட்டு இருக்கும். சில இடத்துல இன்ட்ரெஸ்டிங்கா விறுவிறுப்பா வந்து போய்கிட்டு இருக்கும்போது யோகி பாபு வந்து காமெடி வந்து பண்ணுவாரு. அந்த காமெடி நல்ல காமெடியா இருந்துட்டா கூட பரவாயில்ல, அது ஒரு மொக்க காமெடியா வந்து இருக்கிறனால அதான் வந்து பார்க்கும்போது கொஞ்சம் கடுப்பா வந்துருக்குங்க. என்னங்க இன்ட்ரெஸ்டிங்கா சீன் போய்கிட்டு இருக்கு, இப்ப போய் வந்து காமெடி பண்றாங்கன்னு சொல்லி. ஸோ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா காமெடி சீன்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா எடுத்துருக்கலாமோ அப்படின்னு வந்து நமக்கு வந்து தோணுது. இது மட்டும் தான் இந்த படத்தோட நெகட்டிவே தவிர மற்றபடி இந்த படத்துல வந்து குறை எதுவுமே வந்து சொல்ல முடியாதுங்க. நான் வந்து இதுக்கு முன்னாடி அரண்மனை படம்லாம் வந்து நல்லா பார்த்திருக்கேன், எனக்கு இந்த அரண்மனை சீரீஸே ரொம்ப பிடிக்கும், பேய் படத்தெல்லாம் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணுவேன் அப்படின்னா நீங்க தாராளமா இந்த படத்தை போய் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த படம் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கும் இந்த படம் வந்து ரொம்ப பிடிக்குங்க. நாங்கள் வந்து குடும்பத்தோட போய் பார்த்து என்ஜாய் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை போய் பார்க்கலாம். அதை விட்டுட்டு ஒரு சில பேர் வந்திருப்பாங்க, நான் வந்து படம் பார்த்தேன் அப்படின்னா லாஜிக்கெல்லாம் பார்ப்பேன்ப்பா, நான் வந்து கொஞ்சம் அறிவாளித்தனமாக தான் படம் பார்ப்பேன் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு சத்தியமா இந்த படம் வந்து ஒர்க் அவுட் ஆகாது. நீங்க இந்த அரண்மனை படத்தை வந்து பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.